Welcome to Thandarai Chutties. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் தண்டரை முருகன் கோவில் கும்பாபிஷேக திருவிழா வாங்க பார்க்கலாம். நம்மளோட சுட்டீஸ் எல்லாம் முன்னாடி நடந்து போயிட்டே இருக்காங்க. நாங்களுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. ரொம்பவே ஹாப்பி. பிள்ளையார் சதுர்த்திக்கு முந்தின நாளே வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் கும்பாபிஷேக விழா.
சாப்பாடு செய்கிறாங்க.
ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த திருவிழா வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கும்பாபிஷேக திருவிழா ஃப்ரெண்ட்ஸ். அதோடு இப்போ தான் நடக்குது. அதெல்லாம் ரொம்பவே ஸ்பெஷல். நான் முருகர் கோவில்னாலே நம்ம நிறைய படியெல்லாம் ஏறி போவோம் இல்லையா? இங்கே பாருங்கள், நாங்கள் பாதி வழி போகும்போதே எனக்கு காலெல்லாம் வலிச்சு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
வாங்க போல.
அதுக்கப்புறம் நிறைய படியெல்லாம் ஏறி வந்தால் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இப்படி கேப்பராக நம்ம ஏறி போகிற மாதிரிலாம் அமைச்சிருக்காங்களே, அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
படி தொட்டு கும்பிடு, படி தொட்டு கும்பிடு.
என்னுடைய அத்தை எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு படி ஏற ஆரம்பித்தாச்சு. கிட்ட கோவிலுக்கு போகும்போது கொஞ்சம் படி இருக்கும் இல்லையா, அந்த படி தொட்டு கும்பிட்டுட்டு வர ஆரம்பித்தாச்சு.
ஒரு ஒரு
இதான் எங்கள் ஊருடைய வியூ. அப்புறம் அந்த மேலேருந்து தண்ணியெல்லாம் ஊற்றுவாங்க இல்லையா, அதெல்லாமே கொஞ்சம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் அவங்க வந்து தண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம்.
ஆகுறாங்க பாரு.
அப்புறம் மேலேருந்து எங்களுக்கு தண்ணியெல்லாம் கொஞ்சம் தெளித்தாங்க. அதுக்கப்புறம் அத்தையுமே வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் நாங்கள் அந்த கும்பாபிஷேக தண்ணியெல்லாம் எடுத்து எல்லோரும் தெளிச்சுட்டு எல்லாருக்கும் தெளிங்க. நம்ம யூடியூபர் அனைத்து உறவுகளுக்கும் தெளிச்சாச்சு. முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஒரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பி. அப்புறம் நிறைய அங்கே
டேய் இந்தா இந்தா பையில இருக்குது
லேட்டாக வருவாங்க இல்லையா, அவங்களுக்குமே மேலேருந்து அதுக்கப்புறம் தெளித்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் அந்த அக்னி குண்டம், அங்கே நிறைய யாகமெல்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு.
இருட்டா தெரியுது கேமரா.
இங்கே பாருங்கள், ரொம்பவே ஹாப்பி. நம்ம நம்ம சென்னையில் இருந்தாலும் மறுபடியும் நம்மளுடைய சொந்த ஊருக்கு போனாலும் ரொம்பவே ஹாப்பி தான். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அப்புறம் வந்து கோவிலுக்கு அழகாக பெயிண்ட்லாம் அடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே அழகாக சின்னதாக இந்த காமதேனு வந்து எனக்கு ரொம்பவே அழகாக பிடிச்சிருந்துச்சி. செம்மையாக செஞ்சு பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்மளுடைய சுட்டீஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய வில்லேஜ். அங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், நம்மளுடைய வில்லேஜ் சுற்றியுமே மலைக்காடு, அதுக்கப்புறம் வயல்வெளின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் மூத்த அந்த கோவிலுக்கு வந்து பணிவிடை செய்வாங்க இல்லையா சாமிக்கு, அவங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பு பூஜையெல்லாம் நடத்தி அவங்களுக்கெல்லாம் சால்வெல்லாம் போத்தி ரொம்பவே திருவிழா வந்து ரொம்பவே ஜாலியாக நடந்துச்சு.
சோபமான கல்யாணா கொடுங்க.
பாருங்கள் நம்ம இலக்கியா.
நிறைய சமஸ்கிருதத்தில் என்னென்னவோ சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு என்னவோ எதுவுமே புரியல. ஆனால் நாங்கள்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். சாமி வந்து பார்க்க முடியல. அப்போ தான் அபிஷேகம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதுக்குள்ளேயே சின்ன சின்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துச்சு. எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் வச்சு சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி தருவாங்க இல்லையா, அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு. அவங்க தான் முருகர் கோவில் வந்து பூசாரி.
ரோஜனாய வாங்கிக்கோங்க.
அப்பா அம்மா எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்பா அம்மா எல்லாரும். அதுக்கப்புறம் அந்த மூத்த குடிமகன்கள் எல்லாரும் இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஷால்வெல்லாம் போத்தி எல்லாம் எல்லாரும் கை தட்டி ஜாலியாக பண்ணாங்க.
கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. ஆ.
எங்களுக்கு வேற எப்போ சாமிக்கு பூஜை முடியும் நம்ம போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு ரொம்பவே மனசுக்கு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் என்ன டைம் ரொம்பவே ஆயிடுச்சு.
சங்கரநாடேதே ద్వాదశారత్నేన సదా భవతి ద్వాదశమాసాత్ సంవత్సరः సంవత్సరమేవ మౌంజీ భవతి ఊర్ధ్వే ముంజాః ఊర్జమేవావరుంధే చిత్రా నక్షత్రం భవతి చిత్రం వా యదశ్వమేధ సమర్థే రాజనో రాజమాన శోభన கல்யாணாः.
சமஸ்கிருதத்தில் என்னென்னவோ சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே சரியாக புரியவில்லை. அப்புறம் ஆசீர்வாதமெல்லாம் பண்ணி எல்லாருக்குமே ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துலாம் முடிச்சுட்டாங்க.
வாங்கிக்கோங்க. நாங்க
அதுக்கப்புறம் வந்து தீபார்த்தனை நடக்குது, எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நானும் நான் ஏற்கனவே குள்ளம், பின்னாடி வேறு நின்றுட்டேன். அதனால் எட்டி எட்டி பார்த்தாலும் வந்து சாமியே தெரியல. ஏன்னா கருவறை உள்ளே வேறு இருட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் சரியாகவே தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பொறுமையாகவே போகலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வழியாக நான் உள்ளே போயிட்டேன். போனாலுமே சாமி சரியாக தெரியவில்லை. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பிடிச்சிருக்கேன். முருகனுடைய அருள் நமது சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருமே சாமி வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கும்பாபிஷேகம் ஆகணும்.
எப்படி போகிறாங்க பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. எப்படி சுற்றி பார்த்தாலும் ஒரே வியூ தான் அங்கே பாருங்கள். கீழே இறங்கும்போது அதுக்கப்புறம் இறங்குனதுமே அங்கே வந்து நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு வந்து சோறு தான் முக்கியம் இல்லையா? அங்கே வந்து சாதம் போட்டாங்க.
ஜம்ப் பண்ணாங்க மேலே
சாதம் வந்து பிரிஞ்சி சாதம் நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்சது. அப்படியே சாப்பிட்டுட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அம்மா அப்புறம் மாமா எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thandarai வில்லேஜ்.
கையடே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.